கொடுத்திடு, கொடுத்திடு. ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக. துறைவாரி தோழமை சங்கங்களின் ஒற்றுமை வெல்லட்டும். சத்துணவு ஊழியர் சங்கத்தின் வேலை நிறுத்த போராட்டம். சத்துணவு ஊழியர்.
மாண்புமிகு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் கால வாக்குறுதியில் அஹ், வரிசை எண் பதிமூணின் படி முன்னூத்தி பதிமூணில் எங்களுக்கு காலமர ஊதியம் வழங்குவேன், குடும்ப பாதுகாப்போடு உள்ள ஓய்வூதியம் வழங்குவேன், அஹ், அமைப்ப அமை- சமையலாளர் உதவியாளருக்கு ஓய்வு பெறும்போது பணிக்குடையாக மூணு லட்சம் வழங்குவேன், அமைப்பாளருக்கு ஐந்து லட்சம் வழங்குவேன் என்று தேர்தல் காலத்தில் வாக்கு கொடுத்து நாங்கள் குடும்பம் குடும்பமாக எங்கெங்கெல்லாம் யாரெல்லாம் பார்க்கமோ நாங்க பிரச்சாரம் பண்ணி தமிழக முதலமைச்சரை அரியணையில் அமர்த்தினோம். ஆனால் அந்த முதலமைச்சர் இன்று வரை எங்கள் பக்கம் திரும்பவே இல்லை. அதனால் முதலமைச்சர் எங்கள் பக்கம் திரும்பி எங்களுடைய மாநில நிர்வாகிகள் காத்து கிடக்காங்க, நீங்க சொல்லவே மாட்டேங்க. அதனால எங்க மாநில நிர்வாகியை அழைத்து நீங்க பேசி எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லணும். நாங்க கால வரையற்ற வேலை நிறுத்தத்தில் நாங்கள் இறங்கி உள்ளோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.